பொங்கல் பரிசு மகளிர் வங்கி கணக்கில் வருகிறது பத்து ஆயிரம் ரூபாய். திமுக அரசின் புதிய மாஸ்டர் பிளான். அதிரும் அரசியல் களம். சமீபத்தில் பீகாரில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பெண் வாக்காளர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டதாக ஒரு செய்தி வெளியானது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தமிழகத்திலும் இதுபோல ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் கூறுகையில், பீகாரை போல திமுகவிற்கும் அப்படி ஒரு திட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. பீகாரில் பெரிய அளவிலான நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளனர். தேர்தல் நெருங்கும் போது தொழில் தொடங்கும் பெண்களுக்கு வங்கி கணக்கில் பத்து ஆயிரம் ரூபாய் பணம் வரவு வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதத்தில் திமுக பத்து ஆயிரம் ரூபாயை ஏதாவது ஒரு வகையில் மகளிரின் வங்கி கணக்கில் செலுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய். பிறகு தகுதி உள்ள பெண்களுக்கு பணம் என கூறினார்கள். இரண்டு கோடி பெண்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து பணம் வழங்கப்பட்டது. தற்போது விடுபட்ட பெண்கள் என இருபது லட்சம் குடும்ப தலைவிகளை சேர்த்துள்ளனர். அவர்களுடைய வங்கி கணக்கில் விரைவில் பணம் வரவு வைக்கப்பட உள்ளது. இந்த மகளிர் உரிமைத் தொகையையும் ஆட்சிக்கு வந்த இருபத்தேழு மாதங்கள் கழித்துதான் கொடுக்க ஆரம்பித்தார்கள். இரண்டாயிரத்து இருபத்தொன்று மே மாதம் அதிகாரத்திற்கு வந்தவர்கள் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் திட்டத்தை செயல்படுத்தினார்கள். இருபத்தேழு மாதம் நிலுவை இருக்கிறது என்ற கான்செப்டை உருவாக்கி இதில் பத்து மாதத்திற்கு உரிய பணத்தை நாங்கள் செலுத்துகிறோம் என்று ஒட்டுமொத்தமாக கொடுத்துவிடுவார்கள். பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி கொடுத்தது போல ஆகிவிடும். நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இருபத்தேழு மாதம் பேலன்ஸ் உள்ளது. அதில் பத்து மாதம் பணத்தை நாங்கள் ஒரு கோடி பெண்களுக்கு பொங்கலுக்கு வங்கி கணக்கில் சேர்க்கிறோம். மீதி இருக்கக்கூடிய பதினேழு மாதத்திற்கான பணத்தை அடுத்த முறை ஆட்சிக்கு வந்ததும் வங்கி கணக்கில் செலுத்துகிறோம் என்று திமுக அரசு முடிவு எடுக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. தற்போது இந்த செய்தி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது.